எந்த வாழ்வே பாலைவன சோலை போல ஆச்சே. அடவா
எந்த வாழ்வே பாலைவன சோலை போல ஆச்சே.
எந்த வாழ்வே பாலைவன சோலை போல
எந்த வாழ்வே
அம்மா, என் இரு கண்களை போய்விட்டது அம்மா. அன்பாய் நானே இங்கு வாழ்ந்து துன்ப புயலில் நான் வாடி.
அன்பாய் நான் இங்கு வாழ்ந்து வந்தேன், துன்ப புயல் இங்கு வீசுதம்மா.
அன்பாய் நானே இங்கு வாழ்ந்து துன்ப புயலில் நான் வாடுகின்றேன். ஏதோ இந்த நிலையில் என்னை படைத்தாயோ,
ஏனோ இந்த நிலையில் என்னை படைத்தானோ
ஏதோ இந்த நிலையில் என்னை படைத்தானோ, வாழ்வே பறி போனதே. எனக்கு சொந்தம் இல்லை, உன்னால் இந்த பந்தம் வா.
எந்த வாழ்வு
வாழ்ந்தால் உன்னோடு இளைய மண் மீது சாய்ந்து ஆண்டவா,
வாழ்ந்தாலும் நோடுவான்.
வாழ்ந்தால் உன்னோடு இளைய மண்
ஏனோ இந்த நிலையில் என்னை படைத்தானோ.
ஏதோ இந்த நிலையில்
இன்னும் எவ்வளோ நேரம் ஓட்டுவாங்க தெரியல.
என்னங்க இது?
ஓடம் அளவிலாத வெள்ளம் வந்தாலாடும்.
தென்னை இளங்கீட்டினிலே தென்னை தாலாட்டும் தென்னதனை சாயும் போது புயலாக வரும் பொழுது, தென்னைதனை சாயும் போது புயலாக வரும்.
அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவிலாத வெள்ளம் வந்தாலாடும். காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடியினில் அமைதியான வெள்ளம் வந்தாலாடும். ஓய் அமைதியான நதியினிலே ஓடும்.
அந்தியில் மறந்துவிடும்,
ஏய், அதெல்லாம் எடுத்து எடுத்து அங்கே கொடுத்து அம்மா போ. அம்மா அங்கே தான் இங்கே எடுத்து வந்து கொடுத்து வந்துரு.
அந்தியில் மறந்துவிடும், காலையில்
பெட்ஷீட் தலைகாணி பாயெல்லாம் போடா. ஏய், எடுத்து அம்மா கிட்ட கொடு, அங்கே எடுத்துன்னு வர சொல்லிட்டு அது நின்று போடுறா. அதெல்லாம் வாயெல்லாம் மறைச்சிக்காத.
வாய் வடி.
அங்கே போ, எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கலங்க.
அன்பு நிலை மாறிவிட்டார்.
துன்ப நிலை மறைந்து விடும் அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவிலாத வெள்ளம் வந்தாலாடும்.
தலைகாணிலாம் அம்மா வாயில் தான் போடா, எடுத்து அம்மா கிட்ட கொடுத்துடா.
காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் நதியினில் அமைதியான வெள்ளம் வந்தாலாடும். ஓ ஓய் அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவிலாத வெள்ளம் வந்தாளா.
ஆற்றங்கரை ஓரத்திலே ஆடி நிற்கும் நான் அழகு.
ஆற்றங்கரை ஓரத்திலே ஆடி நிற்கும் நான் அழகு.
ஆற்றங்கரை ஓரத்திலே ஆடி நிற்கும் நான் அழகு. காற்றடித்தால் சாய்வதில்லை, கனிந்த மரம் வீழ்வதில்லை. காற்றடித்தால் சாய்வதில்லை, கனிந்த மரம் வீழ்வதில்லை.
அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும்.
ஆண்டவா, நாடலிலே நூல் எடுத்து ஆண்டவா, நாடலிலே நூல் எடுத்து நடந்து வந்த பெண்மை இது. நாடலிலே நூல் எடுத்து நடந்து வந்த பெண்மை இது. மனம் தன்னை துண்ணி விட்டால் தொட்டில் கட்டும் பெண்மை இது. மனம் ஒன்று தவறி விட்டால் தொட்டில் கட்டும் பெண்மை.
அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவிலா வெள்ளம் வந்தாலாடும்.
காற்றினிலோ மழையினிலோ கலங்க வைக்கும் நதியினிலோ கரையினிலே ஒதுக்கி நின்றால் பாடும் ஓடும் மதியான நதியினிலே ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தாலா. ஆண்டவா, இறைவா, என்ன இது? யாரோ ஒரு பெண்ணின் அழுகுரல் கேட்கிறதே. இந்த அடர்ந்த கானகத்தில் யார் அந்த பெண் என்று தெரியவில்லையே.
ஆண்டவா, இறைவா, எதற்காக இந்த உலகத்தில் நான் உயிர் வாழ வேண்டும்?
ஐயோ, அம்மா அம்மா, நில்லுங்கம்மா நில்லுங்கம்மா நில்லுங்கம்மா.
என்னுடைய உயிரை விட்டு விடுகின்றேன்.
இந்த உலகத்தில் உயிர் வாழக்கூடாதா? இந்த உலகத்தில் உயிர் வாழக்கூடாது என்று இறக்க துணிந்து விட்டீர்களே அம்மா. எதற்காக அம்மா சாக துணிந்து விட்டீங்க?
ஐயா, நான் எதற்காக இந்த உலகத்தில் உயிர் வாழ வேண்டும் ஐயா?
உயிர் வாழக்கூடாதா
நான் வாழ பிறந்தவள் அல்ல, நான் சாகத்தான் பிறந்தவள்.
அம்மா? இந்த உயிர் இருக்குதே, இந்த உயிரானது அந்த ஆண்டவன் கொடுத்த உயிர் அம்மா. அந்த ஆண்டவனாக பறித்துக்கொள் அவசரமுன் உயிரை துறப்பது தவறம்மா.
மனித வாழ்க்கையில இன்பமும் துன்பமும் கலந்துதான் இருக்கும். துன்பத்தை கண்டு துவண்டு விடக்கூடாது. நீங்கள் யார் என்று உண்மையை உரைத்தால் ஏதோ என்னால முடிஞ்ச உதவிக்கு செய்கிறம்மா.
ஐயா, நான் ஒரு நாட்டின் இளவரசி ஐயா.
நீங்க யாரம்மா? என்னது, ஒரு நாட்டின் இளவரசியா?
ஆமாங்க.
ஒரு நாட்டு இளவரசிக்கு இந்த நிலையா?
ஆமா ஐயா.
ஆமா, எந்த நாடம்மா?
இதோ தெரிகிறது சத்திய ஒரு நாடு, அதுதான் என்னுடைய நாடு ஐயா.
என்னது, சத்தியபுரி நாட்டு இளவரசியா?
ஆமாங்க,
சத்தியபுரி நாட்டு இளவரசியா?
உண்மைதான் ஐயா.
அம்மா, உடைய தாய் தந்தையுடைய பெயர் என்னம்மா?
ஐயா, என் தந்தை பெயரோ சத்தியசீல மன்னர், அவருடைய மகள் ஐயா நான்.
உடைய தந்தை சத்தியசீல மன்னனா?
ஆமாங்க.
உடைய தந்தை சத்தியசீல மன்னனா?
ஆமா ஐயா.
அம்மா, உடைய உடன் பிறந்தவர் யாராவது இருக்கிறாங்களா அம்மா?
ஐயா, எனக்கு உடன் பிறந்தவர்கள் இரண்டு அண்ணன்கள் இருக்கின்றார்கள். மூத்தவன் பெயரோ மாறன், இளையவன் பெயரோ முத்து.
மாறன். ஐயோ
ஐயா
ஆண்டவா, இறைவா! அம்மா, உடைய சிறிய அண்ணனுடைய முத்து என்று கூறினாயே, அந்த முத்துவை நீ பார்த்திருக்கியாப்பா?
ஐயா, நான் பார்த்தது கிடையாது ஐயா.
அந்த பாவி நீ பார்த்திருக்க முடியாதும்மா. அந்த பாவியை நீ பார்த்திருக்க முடியாது. நீ சின்ன சின்ன குழந்தையாக இருக்கும் பொழுது உன்னை விட்டு அயல்நாடு சென்ற பாவி அம்மா அவன். உன்னை விட்டு சென்ற பாவி அம்மா. உடைய சிறிய அந்த முத்து என்று கூறினாயே, அந்த முத்து யார் தெரியுமா?
யார் ஐயா?
அந்த முத்து யார் தெரியுமா?
யார் ஐயா?
அந்த முத்துவே நான் தான்.
ஐயா,
தங்கா, முத்தழகு,
என்னுடன் பிறந்த அண்ணா, உங்களுக்காக இப்பேற்பட்ட நிலைமை வர வேண்டும் அண்ணா.
முத்தழகு,
உங்களுடைய இரு பார்வைகளையும் இழந்து இப்படி கானகத்தில் அலைந்து திரிந்து கொண்டிருக்க வேண்டும் அண்ணா.
ஐயோ
அண்ணா, என்னுடைய வாழ்க்கை தான் அழிந்து போய்விட்டது என்ற பாவி நான் நினைத்துக் கொண்டிருந்தால் உங்களுடைய வாழ்க்கையை இப்படி திசை மாறி போக வேண்டும் அண்ணா.
அம்மா, முத்தழகு,
அண்ணா, எந்த மன கோவில் சிலையாக அமர்ந்தாய் அண்ணா.
அம்மா,
அண்ணா,
எந்த மனக்கோயில் சிலையாக அமர்ந்தாய் அண்ணா.
முத்தழகு,
உங்களுக்கு அண்ணா இந்த நிலைமை வர வேண்டும் அண்ணா.
அழாதம்மா, அம்மா
எந்த மனக்கோவில் சிலையாக அமர்ந்தாயண்ணா, மனதோடு மனதாக கலந்தாயண்ணா, கனவென்னும் தேரில் பறந்தாயண்ணா,
முத்தழகி,
கனவில் என்னும் தேரேறி பறந்தாயண்ணா.
கனவென்னும் தேரில் பறந்தாயண்ணா, காற்றோடு காற்றாக கலந்தாயண்ணா. அண்ணா
தங்கச்சி அழாதம்மா, அழாதம்மா.
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய்? இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய்? நான் அவள் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா? என் பாடல் அவள் தந்த மொழி அல்லவா? என்னை யார் என்று எண்ணி நீ பார்க்கிறாய்?
முத்தழகி, ஐயோ, எந்த சிலையான நம் தெய்வம் பேசாதம்மா, கருகான மலர் மலராதம்மா.
அண்ணா, அண்ணா, அழாதீங்க அண்ணா.
முத்தழகி
அண்ணா
என்றும் சிலையான நம் தெய்வம் பேசாதம்மா, சருகான மலர் மீண்டும் மலராதம்மா.
அடவா, என்றும் சிலையான நம் தெய்வம் பேசாதம்மா, கருகான மலர் மீண்டும் மலராதம்மா, கனவான கதை மீண்டும் தொடராதம்மா,
கனவான கதை மீண்டும் தொடராதம்மா,
கனவான கதை மீண்டும் தொடராதம்மா, காற்றான நம் வாழ்வு.
திரும்பாதம்மா. என்னை யார் என்று எண்ணி என் நீ பார்க்கிறாய்? இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய்?
முத்தழகி
அண்ணா
அம்மா, இந்த பாவி உன்னை நான் இந்த குளத்தில் பார்க்க வேண்டுமா? சின்ன சின்ன வயதில் விட்டு சென்றேனே அம்மா. கோட்டையிலே குதூகலமா வாழ்ந்து கொண்டிருப்பார். என் தங்கச்சியை பார்க்க வேண்டும் என்று ஓட்டோட்டமா ஓடி வந்தேனே, கடைசியில் யாரும் மற்ற அனாதையாக இப்படி சாகு நிலைக்கு வந்து விட்டாயே.
அண்ணா, செய்யாத தவறுக்கு என் மீது பழி சுமத்தி என்னை அடித்து என்னை சித்திரவதைகள் செய்து இந்த அரவம் காற்றுக்கு துரத்தி விட்டார்கள்னா அனைத்திற்கும் காரணம் அண்ணி என்று ஒருவன் வந்திருக்கின்றாளே, அந்த பாவியால் தான் அண்ணா எனக்கு இப்பேற்பட்ட நிலைமையே வந்தது.
அம்மா முத்தழகி, அரண்மனைக்கு வந்ததும் நீ என்ன தவறு செய்தால் என்று கூறினார்கள் தெரியுமா? பாடசாலையிலே கண்டவனோட கள்ளக்காதல் கொண்டு 3 மாத கர்ப்பிணியோடு வந்தாய்.
அண்ணா,
அதை கேட்டதற்கு நாட்டை விட்டே சென்று விட்டாய் என்று கூறினாங்கம்மா.
பொய்யான வார்த்தை என்ன அது?
என் தங்கச்சை பத்தி எனக்கு தெரியுமா? என் தங்க பத்திரமா அது தங்கம்மா. நீ தவறு செய்திருக்க மாட்ட. அந்த படுபாவி செய்யாத தவறுக்காக என் மீது பழி சுமத்தி நாட்டை விட்டே துரத்தி விட்டாங்கம்மா. இரு கண்களையும் அழித்து இப்படி கண்கள் தெரியாத குருடனாக அலைந்து வரும் பொழுதுதான் கடவுளா பார்த்துதான் உன்னோட என்ன சேர்த்திருக்கான். அம்மா கவலைப்படாதம்மா, உடைய அண்ணன் நான் இருக்கேன், நான் பார்த்துக் கொள்கிறேம்மா.
அண்ணா என்னண்ணா? சரிங்க அண்ணா.
ஆனால் நம்ம அண்ணன் இருக்காரு, அவர் நல்லவர் தாம்மா. வெளுத்ததெல்லாம் பால் என்று நினைக்கிறார் அம்மா. அதில் துளி விஷம் இருப்பதை மறந்து விட்டாரு. எப்படியாகிலும் நம்முடைய அண்ணனையும் நம்ம